இந்து கோவில்களை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருவதாக சிவனடியார் கணேசன் தெரிவித்துள்ளார். இந்து ஆலயங்களை தூய்மைப்படுத்தும் பணியில் இறைபணி மன்றம் என்கின்ற அமைப்பு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்கள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள திருவேட்டீஸ்வரர் கோவிலில் இறைபணி மன்றத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். திருவேட்டீஸ்வரர் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்த குப்பைகளை சேகரித்து அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து இறைபணி மன்றத்தை சேர்ந்த சிவனடியார் கணேசன் கூறுகையில், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திருக்கோவில்கள் தோறும் தூய்மை பணியை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் திருக்கோவில் வீதி உலா நடத்தி வருவதாகவும், மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் இந்த திருவீதி உலாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அடியாளர்கள் பங்கேற்பதாகவும் தெரிவித்தார். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இருநூற்றி எண்பத்தி இரண்டு கோவில்களை தூய்மைப்படுத்தியிருப்பதாகவும், இருநூற்றி எண்பத்தி மூன்றாவதாக சென்னை திருவேட்டீஸ்வரர் கோவிலை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
எங்களது அமைப்பின் இருபத்தி ரெண்டு ஆண்டு இருபத்தி மூணு ஆண்டுகளாக இந்த திருக்கோயில்கள் தோறும் தூய்மை நிலையை கடைபிடிக்க வேண்டும் என்று தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு திருவீதி உலா ஒவ்வொரு தமிழகமெங்கும் உள்ள திருக்கோயில் முக்கிய திருக்கோயில்களில் பக்த கோடிகள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை எடுத்து ஏற்படுத்தி வருகிறோம். இல்லந்தோறும் நமது திருக்கோயில்கள் தோறும் இல்லமாக பாவித்து எல்லா விதமான திருக்கோயில்களையும் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். திருக்கோயில்கள்லாம் திருக்குளங்கள்லாம் ரொம்ப ஒரு புண்ணிய தீர்த்தமாக பாவிக்கப்பட வேண்டும். அதில் கழிவு நீர்களோ இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் எல்லா மக்கள் பா வந்து ஒரு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். மற்றும் திருக்கோயில் உள் வளாகங்கள், வெளி வளாகங்கள், மாட வீதிகள், தேர்ப்பகுதிகள், நந்தவனங்கள் இப்படி எல்லா பகுதியுமே சுத்தமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்து சமய அறநிலையத்துறையின் பங்கு முக்கிய அளவில் இருந்தாலும் பக்த கோடிகள் பொதுமக்களிடையே உள்ள பங்கும் பெரிதளவிற்கு உதவிகரமாக ஒத்துழைப்பாகவும் இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, அவர்கள் திருக்கோயில்கள் வந்து வழிபடும் விஷயத்தை மட்டும் இல்லாமல் இந்த தூய்மையிலும் கடை ஈடுபட்டு நிறைய புண்ணியங்களை எடுத்து செல்ல வேண்டும் என்பதை இத்தருணத்தில் இந்த இதன் வாயிலாக கூறிக்கொள்கிறோம். தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு திருவீதி விழாவில் இந்த ஆக்கிரமிப்புகள் விஷயங்கள்லாம் திருக்கோயில்கள் சார்பாக இந்து சமய அறநிலையத்துறை மூலம் நடவடிக்கைகள் எடுத்தாலும் அதை வைத்திருப்பவர்களெல்லாம் முன் வந்து தாமாகவே திருக்கோயில் நிர்வாகத்தின் வசமிடம் வந்து வழங்கி ஒரு திருக்கோயில் வளர்ச்சிக்கு ஒரு சிறப்பாக ஒத்துழைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி, மற்றும் நம்ம எங்களது இந்து அமைய சமய இந்து ஆலயங்கள் சுத்தம் இறைவன் மன்றத்தின் சார்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட அடியார்கள் இதுபோல் தமிழகமெங்கும் பிரதி மாதம் நான்காவது வாரம் இந்த விழிப்புணர்வு திருவீதி விழாவை ஒவ்வொரு திருக்கோயில்களும் நடைபெற்று வருகிறோம். தொடர்ந்து உழவார பணி வந்து திருக்கோயிலை தூய்மை செய்யும் பணி செய்து வருகிறோம். தொடர்ந்து இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி மரக்கன்றுகள் நடும் பணியும் இந்த அமைப்பின் சார்பாக செய்து வருகிறோம்.